செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. நீங்கள் நினைக்கலாம் நான் மேக்கப் போட்டு வந்து கூட நிற்கலாம் அப்படின்ட்டு, கண்டிப்பாக கிடையாதுங்க. இங்கே பாருங்க, குளிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் காட்டிக்கிட்டு இருக்கேன். எந்த மேக்கப்பும் இல்லை. என் ஃபேஸ் உங்கள்கிட்ட வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. உண்மையான ரிசல்ட்டுங்க. ஹாய் மக்களே, என் ஃபேஸ் பாருங்க. இப்போதாங்க என்னுடைய ஃபேஸில் பேக் அப்ளை பண்ணிட்டு ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதை நீங்கள் க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் பேக்காகவும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு பாருங்க. என்னுடைய கையிலலாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருந்தேன், நெக்கில் எல்லாமே ஈவன் டோனில் சூப்பராக நமக்கு கிடச்சிருக்குங்க. முப்பது வயசுக்கு மேலே என் ஸ்கின் வந்து ரொம்ப சுருக்கம் விழுந்துருச்சு, பார்க்குறதுக்கு நல்லாவே இல்லை, இந்த மாதிரி கண்ணை சுற்றியெல்லாம் கருவளையம் வந்துருச்சு, பிளாக் டாட்ஸ் அதிகமாக இருக்குது, பிம்பிள்ஸ் அதிகமாக வந்திருக்கு அப்படிலாம் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து நீங்கள் ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். செம்மையாக ரிசல்ட் கிடைக்கும். இதை நீங்கள் க்ரீமாகவும் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜை ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லி நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பேக்கை வந்து ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்கள் வெள்ளை வெள்ளைன்னு அந்த க்ரீம் கலருக்கே மாறிடுவீங்க. அவ்வளோ எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டேவே எனக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு பாருங்க. இப்போதாங்க நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு நான் ஃபுல்லாக குளிச்சிட்டேன். அந்த அளவுக்கு நான் ஃபுல்லாக நெக்கு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருந்தேன். அப்ளை பண்ணிட்டு நீட்டாக குளிச்சுட்டு வந்துட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்குது, இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்ட்டு. செம்மையாக ரிசல்ட் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு தடவையாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல எனக்கு கணவன் கூட திட்டுங்க, அதை பற்றி நான் கவலைப்படல. ஆனால் திட்ட மாட்டீங்க. கண்டிப்பாக குட் சூப்பர், எனக்கு செம்ம ரிசல்ட் கிடைச்சிருக்காக்கா அப்படின்னு தான் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்கள் கமெண்ட் நான் எதிர்பார்க்குறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த க்ரீமை அல்லது பேக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து முக்கியமான ஒரு பொருளை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். அது என்ன அப்படின்னா தயிர் தாங்க. நீங்கள் கடையில் வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, அல்லது வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. அந்த தயிரை இந்த மாதிரி ஒரு துணியிலையோ அல்லது ஒரு ஃபில்டர்லேயோ போட்டு நல்லா வடித்து எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டோம்னா அது வடிஞ்சு நமக்கு ஒரு திக்கான கட்டியான தயிராக நமக்கு கிடைக்கும். அதுதான் இந்த க்ரீமுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இதை அப்படியே நம்ம ஓரமாக வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வடியட்டும். அதுங்கள நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம் க்ரீம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கோம். நான் ரெண்டு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை உளுந்தை நம்ம அப்படியே பயன்படுத்தாமல் இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதாவது கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகக்கூடாது, நம்ம சும்மா லைட்டாக சூடாகணும். அந்த மாதிரி நம்ம இதை வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த க்ரீம் வந்து நமக்கு கெட்டு போகக்கூடாது, நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும் இல்லையா உளுந்தை. அதனால் இதை வந்து லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட்டாக சூடாகிற மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த ஃப்ரை பண்ண உளுந்தை நல்லா ஆற விட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நல்லா சலிக்க முடிஞ்சால் சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நான் வந்து நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். அதனால் நான் சலிக்க போகிறதில்ல. உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் சலிச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து அப்படியே ஒரு கண்டெய்னரில் போட்டு நான் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து நான் க்ரீமாக ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். இப்போ நம்ம பாட்டிலில் போட்டு வச்சாச்சு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. வெளியில் வச்சு தாராளமாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிட்டு வரலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு, இந்த க்ரீமுக்கு தேவையான அளவு நம்ம உளுந்து பொடியை எடுத்துக்கலாம்.
நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பொடி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உளுந்து பொடி கூட நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா ரா மில்க் தாங்க. காய்ச்சாத பாலாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக நமக்கு கிடைக்கும். இந்த மில்க் வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்ல ஒரு கிளன்ஸ் பண்ணி ஃபேஸை பல பல பலன்னு ஆக்கி கொடுக்கும். அதனால தான் நம்ம மில்க் ஆட் பண்ணுறது. தயிரும் அப்படி தான் நம்ம ஃபேஸில் இருக்க டேனெல்லாம் நல்லாவே ரிமூவ் பண்ணும். அதுக்காக தான் நம்ம தயிர் கூட எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த அதாவது உளுந்து பொடியும் இந்த மில்க்கும் நல்லா வந்து கலந்து சுத்தமாக கட்டிகள் இல்லாமல் நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு. அடுத்து நம்ம இது கூட நம்ம எந்த அளவுக்கு பால் சேர்த்தமோ அதோட இன்னொரு மடங்கு சேர்த்து நம்ம தண்ணி தான் சேர்க்க போகிறோம் இது கூட. இப்போ தண்ணி வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதாவது பால் சேர்த்ததோட ரெண்டு மடங்கு சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு இதை நம்ம நல்லா சூடு பண்ணி எடுக்க போகிறோம். நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நான் ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கிறேன். அதில் வந்து நம்ம கலந்து வச்ச இந்த மில்கை வந்து நம்ம ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொதிக்கிறதுனா இது கொதிக்க கொதிக்க நல்லா திக்காகவே மாறிடுங்க. நமக்கு பேஸ்ட் ம பதத்துக்கு இது வந்து நமக்கு கிடைக்கும். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கட்டி தட்டாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு திக்காகவும் கிடைக்கும், அடி பிடிக்காது. ஒரே ஈவனாக நமக்கு வந்து எல்லாமே நல்லா கொதித்து கிடைக்கும். நல்லா மில்க் மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு, அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இது கூட நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இது மட்டுமே நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒன் மினிட்லேயே இந்த மாதிரி நமக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். உளுந்து ஏறக்குறைய நம்ம உளுந்து மாவுனாலே நமக்கு கொஞ்சம் கொல கொலன்னு தானே கிடைக்கும். அந்த மாதிரி நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்ல மில்க் ஒயிட் கலரில் இருக்கும் நமக்கு. இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எடுக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் தாங்க இருக்கும். நல்ல ஒரு க்ரீமியாக இருக்கும் நமக்கு பார்க்கும் பார்க்கும்போது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். எடுத்ததுக்கு அப்புறமேட்டு கட்டிகள் இல்லாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு பிளெண்டர் இருந்துச்சுன்னா கூட நல்லா ஈஸியாக அதை பிளெண்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே இல்லை ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்னா மிக்சியில் போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் செய்யலைங்க, ஏன்னா நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக தான் நமக்கு வந்துருந்துச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே தயிர் வந்து வடிகட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி எப்படி அழகாக ஃபில்டர் ஆகிருக்கு பாருங்கள். நமக்கு தட் கை தயிர் மட்டும் தனியாக வந்துருச்சு. நல்லா யோகட் மாதிரி இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்படியே கொல கொலன்னு தயிராக எடுத்து ஊற்றிடக்கூடாது. இப்போ நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இந்த யோகட் எடுத்துக்கிட்டேன். யோகட் எடுத்துகிட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சூப்பராக நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். பார்க்குறதுக்கு இந்த நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுற க்ரீம் மாதிரியே நமக்கு கிடச்சிருங்க. நான் இந்த மாதிரி விஸ்க் இருக்கிறதுனால நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு ஒன் மினிட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி கிடைக்கும்.
இந்த தயிர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால, யோகட்டாக மாற்றி யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸை நல்லா வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஃபேஸை வந்து நல்லா சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் நல்லா அருமையாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் மிக்ஸ் பண்ணும் பொழுது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நல்ல ஒரு ப்ளஃபியாக நமக்கு கிடைக்கும். அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் மாறிடும். ஆனால் அந்தளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி விஸ்க் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா செம்ம சூப்பரான ஒரு க்ரீம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து தாராளமாக டென் டேஸ்க்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு க்ரீம் ஃபீல் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்ல ஒரு க்ரீமியாக இருக்குது பாருங்கள். அப்படியே நல்லா பிளெண்ட் ஆயிரும் நம்ம கையில் அப்ளை பண்ணும்பொழுது. எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். தேய்ச்ச உடனே எந்த அளவுக்கு நல்லா ஒரு பிரைட்னஸ் கொடுக்குது பாருங்கள், நல்லா பிரைட்டாக மாற்றும். இப்போ இந்த க்ரீமை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் காட்ட போகிறேன். ஃபேஸ், நெக், என்னோடய ஹேண்ட் எல்லாமே ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட்டை பார்க்க போகிறீங்க. எவ்வளோ சூப்பராக அருமையான ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்து அசந்து போகிற அளவுக்கு இந்த ரிசல்ட் வரப்போகுது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி இதை வந்து அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த க்ரீமை ஃபுல்லாக நான் ஒரு சின்ன கண்டெய்னரில் எடுத்து வச்சுட்டேன். இதை அப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். பாக்கி இருக்கிறத நம்ம ஃபேஸுக்கு ஃபுல் பாடிக்குமே அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம நல்ல ஒரு சூப்பரான க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கடையிலலாம் விற்பாங்களா அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இந்த க்ரீம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக. இப்போ நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். நான் குளிக்க போகிறதுனால நல்லா ஃபுல் ஃபுல் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் வந்து கை வச்சு எடுக்கக்கூடாது, ஏதாவது ஸ்பூனில் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நெக்லலாம் நான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு செயினால் இந்த கழுத்துலலாம் ரொம்ப கருத்து போயிருக்கும், அது எல்லாமே அப்படியே எடுத்துரும். ஃபர்ஸ்ட் நாளே உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்குங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். காதுக்கு பின்னாடி காதில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து கையில் கூட அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ டேன் எல்லாமே ரிமூவ் பண்ணிடும். நம்ம வெயிலில் போயிட்டு வரோம் இல்லையா, அதனால ரொம்ப டேன் ஆகிடும் கை கால்கள் எல்லாமே.
இந்த கையிலையும் கூட நான் நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா பாடி ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படியே குளிச்சுட்டு வந்துருங்க. நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணியாச்சு. பின்னாடி கழுத்தில் கூட நான் அப்ளை பண்ணிக்கிறேன். நம்ம ப்ளவுஸ்லாம் போடுவோம் இல்லையா, அந்த இடம்லாம் ஃபுல்லாகவே நமக்கு ரொம்ப டேன் ஆகிருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்கும், கலர் சேஞ்சஸ் தெரியும். அந்த இடத்துல கூட நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸ்க்கு பின்பகுதியில் நம்ம நெக்கு எப்படி இருக்கோ அதே அளவுக்கு நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அப்ளை பண்ணியாச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நம்ம பேக் பண்ணிடலாம். அது வரைக்கும் நம்ம இப்போ வெயிட் பண்ணலாம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு, ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. நான் அப்படியே உங்கள்கிட்ட ஃபுல்லாக போய் குளிச்சுட்டு வந்துட்டு ஃபேஸ் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். எவ்வளோ ரிசல்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் ஃபுல்லாக குளிச்சிட்டேங்க. ஏன்னா நம்ம கையெல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம் இல்லையா, என் கையெல்லாம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. செம்மையாக டேனெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி அப்படியே தொட்டா நல்லா சாஃப்டாக இருக்கு நம்ம ஸ்கின். அந்த அளவுக்கு நல்லா செம்மையாக ரிசல்ட் கிடச்சிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ், செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. நீங்கள் நினைக்கலாம் நான் மேக்கப் போட்டு வந்து கூட நிற்கலாம் அப்படின்ட்டு, கண்டிப்பாக கிடையாதுங்க. இங்கே பாருங்க, குளிச்சுட்டு வந்துட்டு உங்கள்ட்ட ரிசல்ட் காட்டிக்கிட்டு இருக்கேன். எந்த மேக்கப்பும் இல்லை. என் ஃபேஸ் உங்கள்கிட்ட வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. உண்மையான ரிசல்ட்டுங்க, சூப்பராக செம்மையான ரிசல்ட். எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ஸ்கின் பல பல பலன் இருக்கு. நம்ம இதில் உளுந்து மாவு சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்து நல்லா க்ளோ கொடுக்கும் நம்ம ஃபேஸுக்கு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. உண்மையான பதிவுங்க, இதில் எந்த மாற்றமும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் தெரியும். Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோ நம்ம பார்க்கலாம்.